Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இறைவனை நோக்கி வந்து நம்ம போகக்கூடிய பாதையில் ஒரு சில வந்து கடுமையான விஷயங்கள் இருக்கும், ஃபாலோ பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதையும் தாண்டி நம்ம வந்து பயணிக்கிறோம். இப்போ முருகப்பெருமான் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம திருப்புகழ் பாராயணம் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது அந்த வார்த்தைகள் வந்து கொஞ்சம் கடுமையாக இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக படிக்கிறதுக்கு இருக்குது. அப்போ ஒரு சில வந்து திருப்புகழ் படிக்க முடியுது, ஒரு சிலது படிக்க முடியல. நமக்கு எது வருதோ அதை வந்து பழகிட்டு வரோம். அடுத்தது நம்ம வந்து வேல்மாறல் படிச்சிட்டோம். ஆனால் வந்து வேல்மாறல் படிக்கிறதுக்கும் டைம் நிறையா எடுக்குது. எனக்கு இவ்வளவு டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண எனக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்களும் இருக்கும். அதுக்கும் அதுலேயும் வந்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மனம் விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகவன் வேலே, அட்லீஸ்ட் இந்த வார்த்தைகளையாச்சும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போ அடுத்தது கந்தர் அலங்காரத்தில் இருக்கக்கூடிய பாடல் பாராயணம் பண்ணணும். இப்போ கந்தர் புகழ் பாடக்கூடிய இந்த கந்தர் அலங்காரத்தை பாடணும்னு சொல்லிட்டு அதுலேயும் ஒரு சில பாடல்களை நம்ம பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ இது எல்லாமே நிறைய நிறைய பாடல்கள் இருக்கே, எப்படி வந்து இப்போ நம்ம ஒரு பாடல் எடுத்தோம்னா அதை வந்து முழுசாக படித்தாதான் நமக்கு ஒரு திருப்தி இருக்கும். ஒரு கொஞ்சம் ஒரு 10 பாடல் படிச்சுட்டோம், 10 பாடல் படிக்கிறதுக்கு கூட டைம் இல்லைன்றவங்களும் இருக்காங்க. இப்போ 1 2 படிக்கிறேன், இப்போ ஆனால் வந்து எனக்கு வந்து அந்த வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ அதுக்கும் வந்து ஈஸியான டெக்னிக், ஈஸியாக என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் நம்முடைய கோலை ரீச் பண்ண முடியும். நம்முடைய கோல் என்னன்னா நம்ம இந்த முருகப்பெருமானை நோக்கி போகணும், அவர் வந்து நம்மளை வழி நடத்திக்கிட்டு போகணும் அப்படின்றதுக்காக நம்மளுடைய கோல் வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ இந்த கடவுளை நோக்கி போகும்போது நம்மளுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். அப்போ இதுக்கு வந்து என்ன பண்ணலாம், நம்ம அவங்களோட பந்தம் ஏற்படுத்தணும். பந்தம் அப்படின்னா அவங்களோட போய் இணக்கமாகறதுன்னு அர்த்தம். ஏற்கனவே நம்ம சஸ்திர பந்தம் பார்த்தோம். அந்த சஸ்திர பந்தத்தை எப்படி படிக்கணும் அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்தோம். தொழில் வியாபாரம் பண்றவங்க இந்த சஸ்திர பந்தத்தை நீங்க எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டோம். 8 விதமான பந்தங்கள். இப்போ நம்ம பார்க்க போறது கமல பந்தம். இப்போ இந்த கமல பந்தத்துல என்னதான் சிறப்பு, ஏன் இந்த கமல பந்தம் ஒண்ணு வந்து படிச்சோன்னா நம்ம வந்து இறைவனோட போய் பந்தமாக முடியும், அவங்களோட போய் இணக்கமாக முடியும், ஈஸியான வழி. ஏன்னா ரொம்ப சின்ன நாலே நாலு வழி தானே இருக்கு. இதை படிக்கிறதுக்கு எவ்வளோ டைம், ஒரு 2 செகண்ட் கூட ஆகாது, அவ்வளோ சீக்கிரமா படிச்சு முடிச்சிடலாம். ஒரு நாளைக்கு 108 தடவை கூட சொல்ல முடியும், அந்த மாதிரி இருக்கு. ஏன் இந்த வந்து மயூரபந்தத்துக்கு இவ்வளவு ஒரு சிறப்பு அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போறோம். இப்போ இந்த கமலம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இதய கமலம் அப்படின்னு அர்த்தம். நம்ம இதயத்துல வந்து இந்த இறைவனை வந்து ஆவாகனம் பண்ணி நம்ம குடியிருக்க வைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அப்ப அந்த இதய கமலத்துல, இதயத்துல, நம்மளுடைய இதயத்துல அந்த இறைவன் வந்துட்டாங்க அப்படின்னா அந்த இதயம் வலிமை பெறும் அப்படின்றது அர்த்தம்.
அப்ப இது வந்து ஆன்மீக ரீதியா இறைவன் வந்து இந்த மயூரபந்தத்தை பாடும் பொழுது முருகப்பெருமான் நம்ம இதயத்துல வந்து குடியேறுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சரி, இது வந்து ஆன்மீக ரீதியானது. இப்ப வந்து மெடிக்கல் ரீதியான விஷயத்த பார்ப்போம். இதயம்னா வந்து நம்மளுடைய உயிர் துடிப்பு. இப்ப சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யாரை கேட்டாலும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு அப்படின்னு சொல்லாத குழந்தைங்களும் இல்லை, பெரியவங்களும் இல்லை. எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு, டென்ஷனா இருக்கிறேன் அப்படின்னு எந்த குழந்தை பார்த்தாலும் அந்த குழந்தை சொல்லும். அதுக்கா வந்து காரணம் இந்த வந்து இதய வந்து அவங்க சின்ன வயசுல இருந்து இந்த இதய இந்த மாதிரியான கமலபந்தத்தை அவங்க பாராயணம் பண்ணிட்டு வந்தா இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்ற சான்றுகள் இருக்கு. அப்ப வந்து அடுத்தது தியானம் பண்ற, இப்ப என்ன மாதிரி ஆளுங்கள் வந்து நான் மெடிடேஷன் லா ஆஃப் அட்ராக்ஷன் அதிகமாக பண்றேன்னு தெரியும். அப்ப அவங்க எனக்கு வந்து தேவையானது என்னுடைய மைண்டு வந்து ஃபோக்கஸ்டாக இருக்கணும், கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகக்கூடாது. நான் வந்து மெடிடேஷன் பண்ணும்போதுன்னும் போது எனக்கு இந்த கமலபந்தத்தை நான் வந்து பாராயணம் பண்ணிட்டு உட்காரும் பொழுது அந்த ஃபோக்கஸ் எனக்கு கிடைக்குது. இப்போ யாரு கேட்டாலும் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னால், அப்போ இந்த வந்து எல்லா விதமான ப்ராப்ளம்ஸ்க்கும் ஒரே சொல்யூஷன், இறைவனையும் போய் நம்ம ரீச் ஆயிடலாம். அடுத்தது இதை இறைவனே நமக்கு வந்து இதயத்தில் வந்து குடியேறுவாங்க அப்படின்றதும் இருக்குது. அடுத்தது நம்மளுடைய வந்து மெடிடேஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்தது நம்மளுடைய புத்தி கூர்மையை வந்து வலிமை பெற செய்யும். ஹார்ட் சம்மந்தப்பட்ட நோய்கள்ல இருந்து இந்த கமலபந்தம் பாராயணம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். அடுத்தது பதட்டம் நீங்கி நீங்கள் நிம்மதியாக வாழ முடியும். இந்த மாதிரியான இத்தனை பலன்கள் கொடுக்கக்கூடிய இந்த கமலபந்தத்தை இப்போ நம்ம பார்க்கலாம்.
வரவிதி திருவ வருதி புணரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரபத மருவ வருமதி விரவ அப்படின்றது தான் இந்த கமல பந்தத்துடைய வரி. இதை வந்து ஈஸியாக நம்ம வந்து படிச்சிடலாம். ரொம்ப சுலபமான வார்த்தைகள் தான். இதை வந்து ஒரு நாளைக்கு 22 முறை பாராயணம் பண்ணணுன்றது இருக்குது. அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 6 முறையாவது பாராயணம் பண்ணால் நீங்கள் பழகிக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிகழ்கிறது நிச்சயம்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.